இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவருடைய நான் கிரிக்கெட் விளையாண்டிருக்கிறேன் இன்னும் சொல்லுபோனா மிகச்சிறந்த ஒரு லெக்ஸ்பின் போலர் அவர் யாராலும் உனக்கு ஆடவும் தெரியல சரி பேசாம உக்கா கேட்கவும் வளர்த்திருக்கு தவிர பழுத்து வளர்த்துக்கு தவிர பழுத்து அவ ஒழுங்கா ஒரு காலேஜ் கட்டிட்டு போயிருந்திருப்பான் சும்மா இருந்தவன நோண்டி சூப்பர் ஸ்டார் ஆகி விட்டீங்க

அப்படின்னு சொல்றாரு மறைமுகமா என்ன சொல்ல வராரு திரல் நிதி திரல் நிதி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க விடுதலை சிறுத்தையில இருந்து திமுக இருந்து திரல் நிதியில கருணாநிதி என்ன பண்ணாரு எத்தனை பேரோட போனாரு யார் யாரோட எங்க எங்க போனாரு திரல் நிதியில திமுக வசூல் பண்ணலையா நிதி யாராவது எனக்கு விருந்து பரிமாறிட சிற்றுண்டி வழங்கிட என் கையெழுத்து பெற்றிட என் கையினை குளிக்கிட என்ன அருகே அமர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொள்ள ஆர்வம் காட்டும் போது அவைகளுக்கும் கட்டணங்கள் விதித்து தேர்தல் நிதிக்கு திம்பூட்டினேன் கட்சிக்கு பத்து லட்சம் நிதியை கொடியேற்றத்துக்கு காசு ரெண்டாயிரம் பொதுக்கூட்டத்துக்கு ஐயாயிரம் வீட்டுல போய் மதிய உணவு சாப்பிட்டா அதுக்கு ரெண்டாயிரம் இரவு ஆயிரம் கால டிஃபனா ஐநூறு வீட்டில வந்து திண்ணில் உட்கார்ணுமா இருநூறு குழந்தைக்கு பேர் வைக்கணுமா நூறு கிளம்ப வேண்டியதானே அதான் துப்பீட்டில போக வேண்டியதானே நானும் எங்க போனாலும் ஒரு திருமண நிலையில் கலந்துனா கலந்துக்கிட்டோம்னா ஒரு ஆயிரம் ரூபா ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அவங்க வீட்டுல சாப்பிடணும்னா அதுக்கு ஐநூறு ரூபாய் இப்படி தொடர்ந்து இளைஞரின் வளர்ச்சி நிதி வாங்கி ஒரு ஒரு மாவட்டத்துக்கு செல்லும் போது வளர்ச்சி நிதி வாங்கி இதாண்டா திமுக இதான் திமுக மறந்துறாங்க திராவிட மாடல் எல்லாம் என்னென்ன கேட்கறவங்களுக்கு இதான் பதில் திமுக திறன் இதழை என்ன செஞ்சது கருணாநிதி தொடக்க காலத்துல எங்க போனாரு எங்க திமுக திருமாவளவன் மேடையில் மேடையில ஒரு அம்மா பேசிச்சு அதை அந்த மேடையில் நடந்த நிகழ்வுக்கு திருமாவளவன் மூட்டை வந்து கூலி காசு கொடுத்தாரா வன்னிய அரசு கொண்டு வந்து கொடுத்தாரா கட்சி நிதி சரி கட்சி நிதி எங்க இருந்து வந்தது யார் கொடுத்தா பாரு ஆப்பு எனக்கு நீங்க ஒரு குத்து குத்துல குறைஞ்சா போயிருவீங்க சரி பாசக்கரப்ப ஒரே ஒரு குத்த குத்திட்டு போவோம் we uh -huh.